பிள்ளையார் சுழி ஏன் போடுறோம் அப்படின்னு கதையை சொல்கிறோம். நம்ம ஏதாவது எழுத ஆரம்பிக்கும் போதோ ஒரு காரியம் ஆரம்பிக்கும் போதோ ஊ அப்படிங்கிற இடத்துல பிள்ளையார் சுழியை போடுறோம். அது எதுக்காக போடுறோங்கிறத பற்றி ஒரு சின்ன சின்ன இது உங்களுக்கு சொல்கிறேன். பிள்ளையார் அந்த ஊங்கிற உகரத்தில் தான் எல்லா எழுத்துக்களுமே அடங்கியிருக்கிறதா அர்த்தம். பிள்ளையார் வந்து தன்னுடைய அம்மாவையும் அப்பாவையும் முதல் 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 கடவுளாக வணங்கி அவர் வந்து அவர் செயல்பட்டனால நாம் பிள்ளையார் நினச்சி எந்த காரியம் செய்தாலும் அது அது நல்லாவே வரும் வரும் அப்படிங்கிறதுக்காக தான் அந்த ஊங்கிற எழுத்து எழுதுவாங்க. முதல் முதல்ல அந்த காலத்துலலாம் காகிதம் கிடையாது, வெறும் ஓலை சுவடில் வச்சு எழுதுவாங்க. எழு கூர்மையான எழுத்தாணியாக எழுதுவாங்க. அந்த எழுத்தாணியால் அந்த ஓலை கிழிஞ்சு போகாமல் இருக்கிறதுக்கு முதல்ல எப்படி பரிசோதனை பண்ணி பார்ப்பாங்க, அந்த ஊ அப்படிங்கிறத எழுதுவாங்க. ஊங்கிற முதல்ல சுழிங்கிறது உலகமே உலகம் எல்லாம் நம்ம உலகங்கிறத ஊங்கிற உருண்டையில் காமிக்குது. அப்புறம் எதுக்கும் பணிவோடு இருக்கணுங்கிறத வளைவாக உண்டாக்கி எல்லாரும் சமமாக நடத்தணுங்கிறதுக்காக அந்த ஊங்கிற அடையாளத்தை அந்த ஊகா ஊகாரமாக ஆக்கி அவர் அந்த எழுத்த ஆரம்பிப்பாங்க. அப்போ எழுத்தாணி அந்த ஓலை அழுத்தமானதாக இருக்கும், சிறப்பாக இருக்கும்னு தெரிஞ்சால் அதுக்கு முதல்ல கண்டுபிடிக்காத தான் அந்த ஊங்கிறத ஆரம்பித்தாங்க. அதே நம்ம எல்லா காரியத்துக்கும் முதல்ல முதல்ல எந்த தொழில் ஆரம்பித்தாலும், ஒரு கல்யாண காரியம் ஆரம்பித்தாலும், ஒரு சுபகாரியம் ஆரம்பித்தாலும் அந்த ஊங்கிற எழுத்த ஆரம்பித்தா அது பிள்ளையாரை நினச்சோ இல்லை நம்ம தொழில் தொடங்கி எதுக்கும் நம்ம சுபமாக முடியணும், அது நல்ல வழியாக முடியணுங்கிறதுக்காகத்தான் அந்த பிள்ளையார் சுழியை போட்டு நம்ம ஆரம்பிக்கிறோம். எல்லா என் தொழில் தொழில் முறையில் மட்டுமில்லை, சாதாரணமாக பாடம் படிக்க கூட அந்த பரிச்சை எழுத பரிச்சை எழுத போகிறோம், ஒரு பாடம் சொல்ல போகிறோம். அப்போ முதல்ல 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 ஊ அவங்க பிள்ளையார் மனசில் நினச்சிக்கிட்டோம்னா எல்லாம் தங் கஷ்டம் இல்லாமல் தங்கு தடை இல்லாமல் சிறப்பாக முடியுங்கிறது ஒரு ஐதீகம்.